அண்ணன் நடை நடப்ப
அண்ணன் நடப்பேன், அச்சு மட்டம் போல் இருப்பேன், அச்சு மட்டம் போல் இருப்பேன், சின்ன நட நடப்பேன், பெண்டுகளா சீனி மட்டம் போல் இருப்பேன்.
அண்ணன் நடை நடப்ப அச்சமத்த போல் இருப்பேன். அண்ணன் நடை நடப்ப அச்சமத்த போல் இருப்பேன். செல்ல நடை நடப்பேன் அழகு பெண்டுகளா சீனி மெத்த போல் இருப்பேன்.
ராஜா
ராஜா யார் அந்த ராஜா?
யாருடி அந்த ராஜா?
ராஜா துரராஜா வருவாகன்னு
ராசா வருவாகனே.
ராஜா வருவாகன்னு ரோஜா பூ வாங்கி வச்சேன்,
ராசா வரவாகன ரோஜா பூ வாங்கி வச்ச.
ரோஜா பூ வாங்கி வச்சு பெண்டுகளா துரராஜ காணலையே.
ராசா வரவாகன ரோஜா பூ வாங்கி வச்ச. ராசா வரவும் இல்ல அழகு பெண்டுகளா ரோசாப்பூ வாடிருச்சு.
மாமா
யார் அந்த மாமா?
மத்தாளக்கார மாமா மாமா,
கரிச்சட்டி
இப்ப நீ என்ன செஞ்ச?
சாமான பழுது பார்க்கிறாரு. சரியா இருக்கணும்ல.
சுதி சேர்த்தியா?
சாமான பழுது பார்க்கிறாரு.
உன்னைய கல்யாணம் பண்ணா பஸ் ஸ்டாண்ட்ல மல்லாக்கா போட்டு இதுக்கும் சுதி சேர்த்துக்கிட்டே இருப்பேன்.
அங்க சாதம் இல்லைன்னா சாதம் போட ஆரம்பிச்சிடுறேன்.
மாமா வருவாங்கன்னு மல்லாந்து படுத்திருந்தேன்,
மாமா வரவாகன மல்லாந்து படுத்திருந்தேன்.
மல்லாந்து படுத்திருந்தேன். மாமாவே மாடு மிதிச்சிருச்சு, மாங்காயில மாடு மிதிச்சிருச்சு.
எது? மாமா வரவாகன மல்லாந்து படுத்திருந்தோம். மாமா வரவும் இல்ல அழகு பெண்டுகளா மாடு மெதிச்சிருச்சு.
ஐத்தான்
யார் அந்த ஐத்தான்?
கோயில் பட்டி ஐத்தான்.
ஐட்டா ஐட்டா ஐட்டா
ஐத்த வருவாகன்னு அகலமாக படுத்திருந்து
கல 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 யாத்தி யாத்திரி நறுக்கு ஆத்து. என்னடி ஆச்சு? ஏய்
கூசுது.
ஏண்டி கூசுது?
கூச்சு
புதுசுல பிரஸ் பீஸ், இன்னும் கைப்படாத ரோசா.
ஓஹோ, கை மட்டும் படலை.
ஆமா, மற்றதெல்லாம் போட்டு உழப்பிட்டாங்க. இந்த உடைக்க ஆரம்பிச்சிட்டான். ஐத்த வருவாகன்னு அகலமாக படுத்திருந்தேன்,
ஐட்டா வரமாக அகலமாக படுத்திருந்தேன். கல கல கல
அகலமாக படுத்திருந்தேன். ஐத்தான ஆடு கடிச்சிருச்சு, ஐட்டத்துல ஆடு கடிச்சிருச்சு.
அண்ணன் நடை நடப்ப அச்சு வெள்ளம் போலிருப்பேன், அச்சு மத்த போலிருப்பேன்.
சின்ன பெண்டுகளா சீனி மட்டம் போது இருக்கு. மியூசிக் பாட்டி சூப்பரா அடிக்கிறீங்க, டம்மு டம்முன்னு
அப்படியா? அடிக்கிறோமா?
வாசிக்கிறீங்க.
நல்லா வாசிக்கிறோமா?
உங்களை என் கம்பெனியில் சேர்த்துக்கிறேன், மன்னாரன் கம்பெனி.
உங்க கம்பெனி என்ன கம்பெனி? அப்படியா?
ம்,
சரி, எங்களை சேர்த்துக்கிற இருக்கணும், உள்ளபடி உங்களை தாங்க பாராட்டணும்.
என்ன ஏன் போட்டுக்கிட்டு ஆட்டுறீங்க?
2024 அப்படி ஒரு பெண்மணியை பார்க்க முடியுமா?
25ங்க.
25ல் ஏங்க அச்சா மடா நானா பயிர்ப்பு எல்லாம் குணம் நிறைஞ்சிருக்கு.
ம் இருக்கு, 2 கட்டப்பையில் வச்சுருக்கேன்.
என்னது?
என்ன கட்டப்பையிலையா?
ஆ, அச்சம்மா அச்சா மாடம் நானும் பைப்பு
என்னது பைப்பு? சரிதான்.
சொலஞ்சுவோம்ல.
வேலைக்கு போறீங்களா பைப்புக்கு?
ம் ம்
சரி, இந்த குணமெல்லாம் சொன்னல, இது பெண்களுக்கு உள்ளதானே?
ம் ஆமாம்.
நீங்கள் தமிழ்நாட்டு பெண்ணு தானே?
என்ன இப்படி கேட்டீங்க?
ம், தமிழ்நாட்டு பெண்ணு தானே?
சுத்த தமிழச்சி.
சரி, அச்சம்னா என்னங்க? அச்சம் மடம் நாணம் பயிர்ப்புன்னு சொல்லியிருக்காங்க.
ம்,
அச்சம்னா அதுக்கு என்ன அர்த்தம்?
அச்சம்னா பயம்.
ஒரு பெண்ணுக்கு பயம் வேணும்.
ம்
எப்போ வேணும்? அப்பா வர்றாங்க, அம்மா வர்றா, அண்ணன் இருக்கா, மாமன் இருக்காங்க, பெரியவங்க இருக்கான்னு மரியாதை கொடுக்கணும்.
ம் நீங்கெல்லாம் என்ன மயிருக்கு வராங்க?
அதை சொல்லு. உன்னை மாதிரி அரிப்படுத்த சிரிக்கிட்டு போய் நான் சொல்கிறேன் பாரு.
இந்தாருங்க, அப்படி பேசாதீங்க.
அப்புறம் என்னடி?
நீங்களே இப்படி பேசினா ஊர் என்ன பேசாதா?
அப்போ என்ன வேணும்? அதான் அச்சம்.
பயப்படணும். ம், மேடம்னா சாமியாரெல்லாம் ஒன்றா கூடி படுத்திருப்பாங்கல்ல, அது
மடம்னா என்ன? நீ போய் ஊட படுத்துக்க, இல்லை நீ போனீங்கன்னா ஒத்துக்குவாங்க.
ஒத்துக்க மாட்டாங்க. ஐயா அவன் கஞ்சா குடிக்க பையில எங்கே இந்த வேலை பார்க்க மாட்டாங்க.
ஏய், மடம்னா அது இல்லை, தெரிஞ்ச ஒரு விஷயத்த ஒரு பெண்ணு தெரியாத மாதிரி நடிக்கணும்.
ம், அது எப்படி தெரியாத மாதிரி நடிக்கிறது? எனக்கு நடிக்க வராது.
நாளைக்கே உங்களுக்கு ஒரு கல்யாணம் ஆகுது.
நாளைக்கா?
ஆ ஆ ஆ அப்போ உங்கள் ஒப்பத்தாக்கா உனக்கு தாண்டி
நாளைக்கா? எனக்கா? எனக்கா? ம், சரி
கல்யாணம் ஆகுது.
ஆட்டும்.
அன்று இரவு உங்களுக்கு முதல் இரவு.
எனக்கா?
ஆ, கொப்பத்தாவுக்கு.
எனக்கா?
உனக்கு தாண்டி.
ம்.
அன்று இரவு 10 மணிக்கு ஒரு
10 மணிக்கு எதுக்கு? எனக்கு முதல்ல ரெண்டு 10 மணிக்கு முதல்ல இருக்கிறீங்க.
ஐயோ, கல்யாணம் ஆன அன்னைக்கு இரவு 10 மணிக்கு.
10 மணிக்கா?
ஆ 10 மணி இல்லாட்டி உனக்கு தாண்டி ஒரு கையில் செம்பை பாலை கொடுத்து விடுவாங்க.
நான் 10 மணிக்கு ஆக்குன்னு நினச்சேன். ம் ம். எதுக்கு அங்கே போய் டீ கடை போடணுமா?
ஆஹா, டீ போட்டு யார் குடிக்கிற? நீனும் உன் புருஷனும் குடிக்கிறாங்க மாற்றி மாற்றி.
அப்படித்தான் கேட்டேன். நான் சீனுக்கு வரும்போது தான் கொண்டு வர்றேன் டீயை.
அப்படியா? ஒரு செம்பில் பாலை கொடுத்து விடுவாங்க.
ம்
நீங்கள் அந்த ரூமுக்குள்ளே போகிறீங்க.
ம்.
அங்கே உங்களை கட்டிக்கிட்டார்ல கணவர், ஒரு எதிர்பார்ப்போடு உட்காந்துருப்பார்.
ஆமாம். எதுக்கு?
எப்போ மனைவி வருவாங்க, வாழ்க்கை இல்லறத்தை ஆரம்பிக்கிறதுக்கு தான்.
ஆ, அப்படின்னா என்ன செய்வாங்க? அது
ஆ, உள்ளே போகிறீங்களா? ரூமுக்குள்ளே போனோன்னே கதவை சாத்திரிய.
உள்ளே போ. ஆ, ஏன் சாத்தணும்?
திறந்து ஓட்டு பார்த்தா, ஜெய் என்னடி வாயை கலர்ற, இந்தடி கதவை சாத்திரணும்.
ஆ, சரி, எல்லாம் சாத்திடுறேன் சாத்திடுறேன்.
அந்த கொண்டு போன செம்பை ஒரு ஓரமாக வச்சுட்டு,
அதுக்கு என்ன மயத்துக்கு உள்ளே கொண்டு போகணும்? வீட்டிலே வச்சுட்டு இருந்துருக்கலாம்ல.
ஐயோ அதுக்கு வேலை இருக்குடி.
கொண்டு போய் ஓரம். அதுக்கு எப்போ வேலை சொம்புக்கு?
ஆ இருக்கு. உங்கள் வீட்டுக்காரர் காலில் கும்பிட்டு விழுகிற.
நான் என்ன மேற்க அவன் காலில் கும்பிட்டு வரேன்.
அதை சொல்லு, உன்னைய மாதிரி திமிர எடுத்தவளை கட்டினா அவன் தான் உன் காலில் விழுகணும், கும்பிட்டு விழுகணும்.
ஆ ம், சரி, தொலைகிறேன், கும்பிட்டு விழுகிறேன்.
அவர் ஆசீர்வாதம் பண்ணுவார். ரெண்டு பேரும் மேடை, ரெண்டு பேரும் மெத்தையில் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருக்கிய.
மேடை இல்லையா? ஆ, ஆகா, அந்த முதவியும் பேசிக்கிட்டு தான் இருப்பானா? அதுவும் வேலைக்கு ஆகாது போல. ஆ,
நீனும் காஞ்சி போய் தான் கிடப்ப போல.
அப்புறம் என்ன பண்ணுறது?
ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருக்க. ஒரு விஷயத்தை உங்கள் வீட்டுக்காரர் உங்கள்கிட்ட கேட்பார், ஏண்டி இது தெரியுமான்னு கேட்பாங்க. அந்த விஷயம் உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ஆ
ஆனால் நீங்கள் என்ன சொல்லணும்?
ஆ, அப்புறம் ஆ
சிச்சி எனக்கு அப்படிலாம் எதுவும் தெரியாதுங்க அப்படின்னு சொல்லணும்.
நடிக்கணுமா?
தெரிஞ்ச விஷயமா இருந்தாலும் தெரியாத மாதிரி நடிக்கணும்.
கன்றாவி, எனக்கு நடிக்க தெரியாதே.
யார்? நடிப்பின் பல்கலைக்கழகம், நாடக உலக செவாலியர், சகலகலா வல்லவர், தமிழக அரசின் கலை சுடர்மணி விருது வாங்கினவங்க.
அது சரி, அவன் தெரிஞ்சதே கேட்டாலும் தெரியாதுன்னு சொல்லணும்.
அதே தான்.
இப்போ இது என்னன்னு கேட்பேன், நான் தெரியாதுன்னு சொல்லணும்.
சாபாஷ், நீ பொழைச்சிக்கிருவ.
ஆ, சரி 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 சரி.
தெரியும்னு மட்டும் சொல்லிடக்கூடாது.
அப்படி சொன்னால் என்ன ஆகும்?
கல்யாணக்கார விடு கேதக்கார விடுவான்.
ஏன் மருந்து குடிச்சிருவானா?
அங்கே உன்னை கட்டின பாவத்துக்கு அங்கனே தொங்கிடுவேன். இது அச்சம் மடம்.
தொலைஞ்சிட்டு போகிறேன். ஆ,
நாணம்னா என்னடி?
நானும்னா வெக்கம்.
ஆஹா, அந்த வெக்கம் நாணம் எல்லாமே உன் முகத்திலாண்டி நிறைஞ்சிருக்கு. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வெக்கப்பட்டு காட்டுங்க. வரப்போகுது இன்னும் கொஞ்சம்.
சும்மா
சமத்துல செல்லம்ல வந்துருச்சு.
வந்துருச்சுன்னா போய் தொலைய முதவி, அங்கனே பேஞ்சு தொலைஞ்சிடாத.
டே, முகத்துல அந்த கலை வந்துருச்சு, அந்த வெக்கம் நாணம்.
ஆஹா.
இது ஒரு பெண்ணுக்கு அச்சம் மடம் நாணம்.
ம் ம்.
பயிர்ப்புனா என்னடி?
பைப்புன்னா 8 இஞ்சா 4 இஞ்சா?
பைப்பு இல்லடி அறிவேட்ட சிரிக்கி.
பைப்பு இல்லைன்னா அப்புறம் என்ன மயிருக்கு வராங்க அவங்க?
உனக்கிட்ட பேசுனே தப்பு. என் மகளை கூப்பிடுறேன், அதே உன் வாய் அடைக்க சரியான ஆள். ஐயா ராணி வாடா.
அப்படியா? அது என்ன வச்சிருக்கு வாய் அடைக்கிறதுக்கு? எம்மா ராணி, என்னமோ வச்சிருக்கியாமே வாய் அடைக்க. நல்லா இருக்கியா?
நீ நல்லா இருக்கியா?
இல்லை
ஏன் இப்படி நல்லா இல்லைன்னு சொல்ற?
நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. அப்புறம் இருந்தால் தானே சொல்ல முடியும்.
இப்போ யாராவது கேட்டாங்கன்னு வச்சுக்க, எப்படி இருக்க நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டால் நல்லா இருக்கேன், அது தெரியலைன்னா தெரியல தெரிஞ்சுக்காத மாதிரி இருந்துக்கணும்.
அப்படி இல்லை, இருந்தால் தான் சொல்ல முடியும். நம்ம இல்லை அப்புறம் இருக்கிறோம்னு எப்படி சொல்ல முடியும்?
ஏன் இப்படி கோவப்படுற?
கோவப்படல.
சரி, உன் புருஷங்களாம் நல்லா இருக்காங்களா?
ஆமாம், நான் பண்ணையில் வச்சுருக்கேன். புருஷன் பண்ணேன். புருஷங்க நல்லா இருக்காங்கன்னா ஏன்டி நான் 5-6 புருஷனா
உனக்கு உனக்கு நாடெல்லாம் செஞ்சு ஓட்டிருக்காங்க.
நகை நான் போடல, நட்டு தான் போட்டாங்க. உனக்கு தான் நகைலாம் போட்டாங்க.
ஏ உனக்கு இந்த பாசி தோடெல்லாம் வாங்கி போட்டிருக்கா என்ன?
உனக்கு நகையாக போட்டிருக்கேன் மிருதக்காரன். எனக்கு நட்டு போட்ட மாதிரி இதில் வச்சு டைட் பண்ணுறியான் போல்ட்டு போட்டு.
அதை பார்க்கும்போது மிருதம் கட்ட மாதிரி தெரியும் போல.
நல்ல வேலை, அதை சுதிஷா தான் விட்டாங்க. என்னமோ ஆத்தா. ஆமாம், நீ என்னடி இப்படி வந்திருக்க?
ஏண்டி
என்னமோப்பா, எப்படி ஓப்பா, நம்ம என்னத்தை கண்டா?
உங்களுக்கு தெரியாது.
எது
நீ எப்படியாப்பா
என்னவோப்பா, நம்ம என்னத்தை கண்டா? ஏப்பா, நீ என்னடி ஒரு பொம்பளை ஆட்டம் ஒரு சேலை உடுத்தி வரக்கூடாதா?
உன் வாய் இருக்கவே இருக்காது.
வாயில் இருக்கக்கூடாதுப்பா, அது சாப்பிட்றது இல்லையா? அது
அது கக்கூசா?
அடுத்த வாயில கூட தான் இருக்கணும்.
அது அதுக்குன்னு ஆண்டவன் அதை தான் படைச்சிருக்கேன். அதை விட்டுவிட்டு மாற்று வழியில் போகக்கூடாது.
அப்படி இல்லை,
ஒருவேளை பாலம் பழுதாக இருந்துச்சுன்னா மாற்று பாதையில் செல்லலாம்.
சரி, நீ சோத்த வாயில தானே சாப்பிடுவ?
அதனால தான் சொன்னேன் வேறு வழியில் செய்ய முடியாதுன்னு. ஒரு பொம்பளை ஆட்டம் சேலை உடுத்து வந்தா என்ன?
ஏண்டி இதுக்கு என்னடி?
அதுக்கு என்ன நல்லா தான் இருக்கும் சிகு சிகுன்னு.
அப்புறம் என்ன உனக்கு
இருந்தாலும் நம்ம நாட்டுடைய கலாச்சாரம் என்ன தெரியுமா?
என்ன கலாச்சாரம்?
சேலை தான்.
எப்படி சொல்ற?
சேலைக்குள்ளே என்ன இருக்குன்னு தெரியுமா?
என்ன சேலைக்குள்ள என்ன இருக்கு? என்னடி இப்படி சொல்ற பொம்பளை கூட?
நல்ல வேளை கையை விட்டு பார்க்காம இருந்தியே.
நான் என்ன பிரசவ ஆஸ்பத்திரியில இருந்தா வர்றேன்?
7 கிலோ பாவாடை இருக்கு.
சேலைக்குள்ளன்னா அந்த அர்த்தம் அல்ல, சேலைக்குள்ள இருக்க ரகசியம்.
வேற
ஏன் சேலை கட்டுறேன்னு தெரியுமா?
சேலைக்குள்ள ரகசியம் இருக்கா?
இந்த ஆம்பளை பையன் இந்த மோகன்லாம் பேண்டு போட்டிருக்கேன் பாரு, கொலா கொலா போட்டிருக்கான்ல, அதை போட்டுக்கிட்டு பாரு.
ஆ ஆமா.
அவனை மிருதம் கட்டில கீழே இறங்கணும்னு என்ன செய்வான் தெரியுமா?
என்ன பண்ணுவாரு?
ரெண்டு சொப்புல இப்படி கையை விட்டுக்கிறான்.
ஏ பணம் காசு வச்சிருப்பாரு, செல்லெல்லாம் வச்சிருப்பாரு.
10 பைசா இருக்காது உள்ள, சோப்புக்குள்ள துணியே இருக்காது உள்ள, ஓட்டையா தான் இருக்கும்.
ஏன் ஐயா
ஏங்க ஏன்?
வெளியே கையெடுத்து இப்படி சொறி எடுக்கு வெக்கப்பட்டுக்கிட்டு இப்படியே உள்ள விட்டு இப்படியே சொரிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க.
ஓ இந்த பாக்கெட்டு. ஹலோ, அப்ப இந்த பாக்கெட்டு எதுக்கு இருக்கு?
பாக்கெட்டில் காசு ஓட்ட கீழே விழுந்துடும், உள்ள ஒன்றும் இருக்காது, துணி இருக்காது.
இந்த பாக்கெட்டே வந்து காத்து வாங்குறதுக்கு தானா?
ஓட்ட சொரியத்தான்.
ஐயோ கர்மங்கன்றாவி.
வேணா வேணா கையை விட்டு பாரு, அப்புறம் நீ பெனாயில் போட்டு தான் கையை கழுவணும்.
என்னடி உனக்கு கையை விட்டு பார்க்க சொல்ற, அவருக்கு கையை விட்டு பார்க்க சொல்லிக்கிட்டு இருக்க?
இல்லடி அடியே, இப்போ ஆம்பளை பையன் அப்படி சொரிஞ்சு விட்றேன்.
ஆ ம் ஆ
நம்ம பொண்ணு ஒடிசுக மேடையில் நிற்கிறோம், லைட்டெல்லாம் எரியுது,
மாட்டிக்கிட்டீங்களா?
ம் ஆமாம், நம்மளை தானே பார்க்குறாங்க.
ஊரே நம்மளைத்தான் பார்க்குது. இப்போ கை அரைச்சா கூட இந்த அப்படி சொரிஞ்சுக்கலாம் வை, கால் அரைச்சா கூட இந்த அப்படி சொரிஞ்சுக்கலாம்,
ஆ ஆ
ஆ
ஆ சரி.
இந்த மண்டை அரிக்குது இப்படி சொரிஞ்சுக்கலாம்.
ஆ ஏய் வாய முறி,
சரி.
வாயை முன்னா மட்டும் அரிப்பு நிற்க மாடி, அரிக்குது, என்ன செய்ய முடியும்?
உன்னையெல்லாம் திருத்தவே முடியாது,
அரிக்குது முறை மறுபடி செய்ய முடியும். பரட்டு பரட்டுன்னு சொரிஞ்சோம்னா அரிப்படுத்த முடியலன்னு நம்மளை அசிங்கமாக இருக்குமா இல்லையா?
அசிங்கத்தனமாக இருக்கும்ல. ம் என்ன பண்ணணும்?
அப்போ என்ன செய்யணும்? பப்ளிக்கில் நிற்கும் போது அரிக்குதுன்னா அதுக்கு தான் அந்த சேலை கட்டுறது.
ஆ உனக்கு அரிப்பு வந்துருச்சு.
இப்போ எனக்கு அரிக்குது, இப்போ என்ன செய்யணும்? சைஸாக அவங்கள்ட்ட பேச்சு கொடுப்பேன்.
எப்படி?
ஏய் இந்த புடவை நல்லா இருக்காப்பா, இந்த பார்டர் நல்லா இருக்கா,
சூப்பராக இருக்குடி, பாரு செம்மையா இருக்கு. எங்கே எடுத்த?
ஆள் காசில் எடுத்தேன்.
ஆட்கால்ஸ்ல நகை தான் எடுப்பாங்க.
அது புலோவில் அடிச்சு விட்றதே கண்டுக்கிறக்கூடாது.
ஏய் ஏய் இந்தாடி.
சொரிஞ்சாச்சுல
தெரியவே இல்லடி.
ஏய் இந்த எப்படி சொறிவ?
தெரியாது, 2 மீட்டர் தான் வீணையை மீட்டின மாதிரி. அதெல்லாம் சொரிஞ்சாச்சு, முடிஞ்சுச்சு. ஃப்ரண்ட்லன்னா இப்படி சொரியலாம், பேக்கில் அரிக்குது
ஆ ஆ
மாட்டிக்குவீங்களா?
வேண்டி இல்லையா? அதுக்கு வழி இருக்குது. இந்த தலைப்பு எதுக்கு விடுறது?
எப்படி?
அப்படி பேசிக்கிட்டே ஆமாம் அவங்க வராங்களாம் போகிறாங்களாம்
எவன்டி வந்த?
அப்படி இழுத்து விடுற மாதிரி விடு.
ஏ சொரியலடி.
சொரிஞ்சாச்சு, உனக்கு தெரியாது. இப்போ சேலை கட்டினா அப்படி சொரியலாம். இப்போ நாகரிகம்ங்கிற பேரில் நீங்கள் சுடிதார் போடுறீங்க.
ஆ ஆமாம், சுடிதார் போடுறோம்.
இப்போ நீ சுடிதார் போட்டு புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்டில் நிற்கிற,
எதுக்கு என்னைய பஸ் ஸ்டாண்டில் போய் நிற்க சொல்ற?
பஸ் ஏறத்த உனக்கு அங்கே அரிக்குது, என்ன செய்வ பாவம்?
ஆ
நம்ம போய் ரூம் போட்டால் சொரிஞ்சுட்டு வர முடியும்? நம்ம சம்பாதிக்கிறதுக்கு சொரியறதுக்கெல்லாம் ரூம் போட்டோம்னா அப்புறம் என்ன செய்ய முடியும்? கட்டுப்படி ஆகுமா? நின்ற இடத்துல சொரியணும், ஆனால் வெளியே தெரியக்கூடாது.
அது எப்படி?
லைட்டாக அந்த டாப்பை தூக்கிட்டு நாடாவை கட்டுற மாதிரி ட்ரக் ட்ரக் ட்ரக்னு எழுப்பிட்டு அப்படி
அடி போடி அங்கிட்டு, இப்பெல்லாம் நாடாவே வைக்கிறதுல.
நாடா இருக்கா இல்லையான்னு வெளியே இருக்கணுக்கு தெரியுமா?
சரி, ஏய் இந்தாடி,
இந்த மாதிரி போட்டீங்கன்னா
நாடா கட்டுற மாதிரி ஆக்ஷன் தான் கவனிச்சு சொல்லிச்சு.
இது சரி. இப்போ உள்ள பொம்பளை பிள்ளை ஜீன்ஸ் பேண்ட் போடுதுங்க, அது எப்படி?
ஆமாம், அது லைட்டாக ஜிப்பை சும்மா அப்படி இழுக்கிற மாதிரி அப்படி அப்படி அழுத்து பிடிச்சி ஒரு பக்கம் ஜிப்பே இல்லைன்னா ரொம்ப சௌரியமாக போச்சு.
ஏய் அதில் ஜிப்பே இல்லடி.
இந்த மாதிரி போடும்போது முன்னாடி மறைக்கிறதுக்கு எதுவுமே இல்லைல்ல.
ஆமா
அதுக்காகத்தான் ஒரு வாரமாக கஞ்சி தண்ணி இல்லாமல் கண்ணு முழிச்சு கண்டுபிடிச்சிட்டேன்.
என்னடி சொல்ற?
எப்படி?
கையே வைக்காமல் சொரியலாம்.
ஓ தாரு, கை வைக்காம எப்படி சொறிவ?
அது எப்படி கையை வைக்காம சொல்லிடுறது?
சொரியலாம்.
எப்படி?
லைட்டாக நடக்கும்போது கிராஸ் பண்ணணும்.
எப்படி?
இந்த அப்படி இல்லை, அப்படியே கர கர முறு முறு கிராக் சாக் பிஸ்கெட்னு உதுத்து விட்டுட்டு போயிட்டே இருக்கும்.
ஐயோ ஐயோ, கோடு கோடால வந்துடும்.
அதெல்லாம் ஒன்றும் விழுகாது. நைஸாக கிரீஸ் போட்டுக்கலாம். வேஸ்லைன் தடவிட்டோம்னா தொந்தரவு இருக்கும். சரி அதை விடு, ஸ்டைல் இல்லை, அரிப்புக்கு தான் அப்படி நடக்கிறது. சரி எங்கேயோ காட்டுக்கு போகிறீங்களாமே?
நாங்கள் திணைக்காட்டு காவலுக்கு போகிறோம்.
ஏ நானும் வர்றேப்பா, ப்ளீஸ்ப்பா.
ஆஹா நீலாம் வேணாம், வயசுக்கு வந்தால் கன்னி பெண்கள் தான் வரணும்.
ஏ ஏ நான் தெனக்காடு பார்த்ததே இல்லைப்பா.
அப்புறம்
வேற என்ன காடு தான் நீங்க பாப்பீங்க?
நான் போனது பூராமே ஆரஸ்பதி காடு, கருவக்காடு, முந்திரி காடு.
ஏய் இங்கெல்லாம் என்ன விறகு வெட்ட போனியா?
ஏய் அங்கெல்லாம் எதுக்குடி போன?
வாடகை கொடுக்க முடியலப்பா. ஏசி ரூம்னா 7000 கேட்குறாங்கப்பா. நான் ஏசினா 4500 ரூபா. சீசன்லாம் என்ன செய்ய முடியும்?
என்னமோ இது என்ன வச்சு விழுந்து எந்திரிச்சு குண்டியில மண்ணை தட்டி விட்டு நம்ம பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கலாம். அதுக்கு சொல்ல வரேன். சரி வீடு அம்மா வர்றாங்க.
அம்மா வந்தோடனே கண்டிப்பா சொல்றேன், நீ தான் கருவ காட்டுக்குள்ள போனவா, இவ தான் முந்திரி காட்டுக்குள்ள போனவன்.
ஐயா அதை சொல்லக்கூடாது மாமி.
ஏ யுய யுயா, ஏ யுய யுயா, யுய யுயா, யுய யுய யுயா, யுய யுயா, யுய யுய யுயா. ஆட்டமா தேரோட்டமா தோட்டமா சதிராட்டமா, வெகு நாளாக உன்னைத்தான் என்னைத்தான் கண்ணை நான் ஆடுறேன், அலை போடுறேன், பாடுறேன், பதில் தேடுறேன். ஏ ரம்பா ரம்பா ரம்பாதா ரம்பா பொண்ணு சம்பாதா, ரம்பா ரம்பா ரம்பாதா ரம்பா பொண்ணு சம்பாதா. ஓ ஆட்டமா தேரோட்டமா தோட்டமா சதிராட்டமா, ஏறாத மேடை எங்கே இளமானும் ஏறி ஆடாத சதிராட்டம் உனக்காக ஆடி, யாருக்கும் புரியாத புதிர் பாட்டு பாடி, அம்மாடி வளை தேன கணக்காக தேடி, ராக்கோழி சத்தம் கேக்குது என் ராசாவே பூவாச வட்டம் போடுது, கண்ணாலே கட்டி வைத்தது அட நான் தேட மாறாப்பு மெல்ல சொன்னது, பொன்மானம் துள்ளி துள்ளி கொண்டாட்டம் போடாதோ, பொன்னாட்டம் துள்ளி துள்ளி மாயம் தானாராதோ, கண்ணி என்ன புரியுது
உள்ள மனநிலை என்னம்மா?
ஆட்டமா தேரோட்டமா ரோட்டமா சதிராட்டமா, வெகு நாளாக உன்னைத்தான் என்னைத்தான் கண்ணை நான் ஆடுறேன், அட போடுறேன், பாடுறேன், தேடுறேன்.
ஜக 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 ஜுகு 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 ஜக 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 ஜக
ஏ ரம்பா ரம்பா ரம்பாதா ரம்பா பொண்ணு சம்பாதா, ரம்பா ரம்பா ரம்பாதா ரம்பா பொண்ணு சம்பாதா.
அம்பா பொண்ணு அம்பாதா.
நலமோடு புகழோடும் வாழ்க வளர்க.
என்ன பண்ற?
நல்லா இருக்கியாடி?
இல்ல
ஏண்டி தங்க என்னாச்சு உனக்கு? ஏன் நல்லா இல்ல நீ?
நல்லா இருந்தா தானே இருந்தோம்னு சொல்லுங்க.
ஏன் நீ நல்லா இல்ல?
வாய்ப்பு கிடைக்கல உங்களுக்கு.
என்ன வாய்ப்பு கிடைக்கல?
உங்களுக்கு தெரியாது இந்த பிரச்சனை. கொடுங்க.
சரி, அப்பா சொன்னாங்க கண்ணுங்கிறதமா காட்டு போய் காவலெல்லாம் பார்க்கணும்னு. வந்தமா காவலை பார்த்தமா போன மாதிரி இருக்கணும். இங்க வெட்டி பேச்சுக்கு வீண் பேச்சு கடை இருக்கா?
படாது.
இல்ல. அதனால வந்தமா காவல் பார்த்தமா போன மாதிரி இருக்கு. தில்லே லே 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 லோ புள்ள இறங்குமா,
பொம்பளை பிள்ளை பார்த்து கேட்குற கேள்வி.
ஏய் என்ன முறைக்கிற? கண்ணை நோண்டி காக்காக்கி போடுறேன் பாத்துக்க.
அதுக்காக நீங்கள் என்ன கேட்டாலும் நான் பேச இருக்கணும்.
ஏய் நான் என்ன சொன்னாலும் நீ கேட்கணும்டி.
இல்லை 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 இல்லை, உனக்கு புள்ள தங்கமானு கேட்டாக்க எனக்கு புள்ள தங்காதா? எனக்கு கருப்ப பைய இல்லையா, இல்லை மஞ்சள் பைய இல்லையா, இல்லை கேரி பைய கூட வரல.
அடியே அதுக்கு பேர் புள்ள தங்கமா லாலி, புள்ள ரெங்குமா.
ஓ ரேங்குமா, ஓஹோ ரேங்கு.
புள்ள உறங்குமா தாண்டி புள்ள ரெங்குமா. தில்லே லே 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 லோ புள்ள ரங்குமா, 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 தில்லே லே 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 லோ புள்ள ரங்குமா. பார்த்தாலும் பார்த்து நடி புள்ள ரங்குமா, பார்த்துக்கிட்டே நிப்பேன் நடி புள்ள ரங்குமா. அடியே
பார்த்தாலும் பார்த்திருப்பேன் புள்ள ரங்குமா, பார்த்துக்கிட்டே நிப்பேனடி புள்ள ரங்குமா,
இங்க பாரு அவளை. பார்த்தாலும் பார்த்தேன் நடி புள்ள ரங்குமா, பார்த்துக்கிட்டே நிப்பேன் நடி புள்ள ரங்குமா.
பார்த்தாலும் பார்த்தேனடி புள்ள ரங்குமா, பார்த்துக்கிட்டே நிப்பேனடி புள்ள ரங்குமா,
இல்லே லே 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 லோ புள்ள ரங்குமா, இல்லே லே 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 லோ புள்ள ரங்கு. ஊருக்குமே வருவா புள்ள ரங்குமா, வெள்ள காக்கா பள்ளிக்கூடம் புள்ள ரங்குமா. காக்கா
கொள்ளக்காரியம்.
புள்ள ரங்குமா, வெள்ளக்காக்கா பள்ளி கூட புள்ள ரங்குமா,
ஊருக்குமே வருவா புள்ள ரங்குமா, வெள்ள காக்கா பள்ளிக்கூடம் புள்ள ரங்குமா. காக்கா
நான் வெள்ள காக்கா இல்ல.
ஊருக்குமே பருவா புள்ள ரங்குமா, வெள்ளக்காக்கா பள்ளி கூட புள்ள ரங்குமா,
இல்லே லே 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 லோ புள்ள ரங்குமா, இல்லே லே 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 லோ புள்ள ரங்குமா. புஞ்ச மரத்தடியில் புள்ள இறங்குமா, உஞ்ச கட்டி ஆடுவோமா புள்ள இறங்குமா. அடியே
ஊஞ்ச மரத்தடையில் புள்ள ரங்குமா, ஊஞ்ச கட்டி ஆடலாமா புள்ள ரங்குமா,
பூஞ்ச மரத்தடியில் புள்ள இறங்குமா, ஊஞ்ச கட்டி ஆடுவோமா புள்ள இறங்குமா.
ஊஞ்ச மரத்தடையில் புள்ள ரங்குமா, ஊஞ்ச கட்டி ஆடலாமா புள்ள ரங்குமா.
இல்ல இல்ல இல்ல.
அடி என்னடி நாட்டாக்கிற மாதிரி இருக்கு?
அப்பாடா. தெளிவா இருக்கா?
ஏய் இந்தாடி எரும மாடு,
போ, போட்டோ எடுக்கிறாங்களா போ.
எதை போட்டோ எடுக்கிறாங்க?
ஆதார் அட்டைக்கு ஒட்டிக்கிறான்.
மாமா என்னங்க மாமா போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கீங்க?
எவனும் அடையாளம் கண்டுபிடிக்க ஆதார் அட்டையில் ஒட்டிட்டோம்னா.
அடியே உனக்கெல்லாம் கொஞ்சமாவது வெக்கம் மானம் சூடு சொரணா இருக்காடி.
ஏய்
எரும மாடு எரும மாடு எரும மாடு எரும மாடு.
எரும மாடு எரும மாடு எரும மாடு எரும மாடு எரும மாடு ஊ ஆ எரும மாடு.
கேரளா போகிற லோடு இங்கே இறக்கிட்டாங்க போல இருக்கு.
ஏய் ஆம்பளை எல்லாம் இருக்க முடியாது அசிங்கமா. சீ வெக்கமா இல்ல உனக்கு?
கேளு, அவங்கள கேளுங்க, வெக்கமா இல்லையா?
ஏய் உனக்கு வெக்கமா இல்லையான்னு கேட்டேன்.
என்ன ஒன்றுக்கு போகிறது ஒரு கொலை குத்தமாயா?
ஆலோலம் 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 சோ ஆலோலமே. மாடு எரும மாடு எரும மாடு எரும மாடு.
ஏய் கீழே குஞ்சு பாரு எரும மாடு, கீழே பாரு.
கீழே பாருடி முதல்ல. தே அங்க எங்க பாக்குற? உனக்கு கீழே பாரு,
எனக்கு நானே பார்த்துக்கிறேன்.
பாருடி.
பார்த்து தொலைடி என்ன கன்றாவிய.
கன்றாமி சொல்லக்கூடாது சுவாமி,
இனிமே அதுல சூடத்தை வச்சுதான் கொளுத்தணும். பார்த்து தொலை.
சீ ஐயோ ஏ கேளு வந்து இவன் என்ன பண்றாரு கேளு.
ஏய் ஏன்டி மூஞ்ச மூடுற? எதை மூடணுமோ அதை மூடாம ஏன்
முகத்தை தான் மூடணும்.
ஏன்
நாளைக்கு பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்க?
என்ன சொல்லுவாங்க?
சொல்லுவாங்க?
சீ
என் முகத்தில் முழிக்காத அப்படிதான் சொல்லுவாங்க.
முழிக்காத. ஆமா மரியாதையா போயிரு, கொளுத்தி புடுவேன் கொளுத்தி.
முகத்தை மூடிட்டோம்னா இது தெரிஞ்சாலும் யாருக்குடா அடையாளம்? ஏற்கனவே குளத்துல மாதிரி
போடி முதல்ல.
வெடிய வச்சு விடுறேன் அதுல. போடி. ஏய் போடி.
ஆலோலம் சோ ஆலோலமே.